அனைவருக்கும் வணக்கம். Nagudhakkanare naadu meekkoorunar அப்படிங்கிற ஒரு அழகான ஒரு செய்யுள் பகுதி. இதில் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் சிம்பிளான ரெண்டு விஷயம் தான். ஒன்று, ரெண்டு டீம் இருக்கும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ரெண்டு டீம் இருக்கும். இதில் ஒரு டீம் வந்து நெடுஞ்செழியன், இவர் தான் ஹீரோ, அதாவது நெடுஞ்செழியன். இவர் வந்து தலையாலங்கானம் அப்படிங்கிற ஒரு இடத்த வந்து ஆட்சி செய்கிறாரு நெடுஞ்செழியன். இங்கே இருக்கிறவங்க வந்து பகையரசர்கள். இப்போ இந்த பகையரசர்கள் வந்து நெடுஞ்செழியன்கிட்ட வந்து கேமை கேட்பாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, அடே சின்ன பயலே பாரு, எங்ககிட்ட இருக்கிற படையை பாரு, நாங்கள் வந்து உன்னை பாரு என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சிறு சொற்கள் இந்த பகையரசர்கள் நெடுஞ்செழியனை சூடாக்குவாங்க நல்லா பேசி பேசி. இப்போ இவர் சும்மா இருப்பாரா? இவர் வந்து நல்லா கோபம் அடைஞ்சு இவங்களுக்கு கொடுக்குற ஒரு ரிப்ளையாக தான் இந்த பாட்டு பெரும்பாலும் போகும். ரைட், அப்படி என்ன நடந்திருக்குன்னு பார்ப்போம். பகையரசர்கள் வந்து சொல்லுவாங்க, இவனுடைய நாட்டை பற்றி யாரெல்லாம் உயர்வாக பேசுகிறாங்களோ அவங்கெல்லாம் வந்து ஜோக்கர்ஸ், நகைப்புக்குரியவர்கள் அப்படிங்கிற மாதிரி மொதல் விஷயத்த சொல்லுவாங்க. அதுலேயே இவருக்கு மனசு நொந்து போயிடும். யார்? நெடுஞ்செழியனுடைய மனசு. ரைட், அது அப்படியே இருக்க பத்தாவதுக்கு இன்னும் இவனுங்க சொல்லுவாங்க என்ன அப்படின்னா, எங்ககிட்ட வந்து யானைப்படை இருக்குது, இது சாதாரண யானைப்படை இல்லை, ரெண்டு சைடும் மணி மணி, ரெண்டு சைடும் மணிகள் தொங்குகிற, அது ஒளி எழுப்புகிற நல்ல பரந்த கால்கள், அதாவது அகன்ற கால் பாதங்கள் இருக்கு இல்லையா, அந்த பாதங்களையும் நல்ல அகன்ற தடியான பாதங்களையும் கொண்ட நல்ல உயர்ந்த யானைப்படை எங்ககிட்ட இருக்குது. அதே மாதிரி குதிரைப்படை இருக்குது, அதே மாதிரி தேர்ப்படை இருக்குது, அதே மாதிரி கையில் போர் ஆயுதங்களை ஏந்தி இருக்கிற நம்ம காலாட்படையும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பகையரசர்கள் சொல்கிறாங்க. ரைட், இப்போ இவர் சொல்கிறாரு, உங்ககிட்ட இந்த படம் இருக்குது அந்த படம் இருக்குன்னு என்கிட்ட இருக்கிற படையும் என்கிட்ட இருக்க உடல் வலிமைக்கும் கொஞ்சம் கூட பயப்படாமல் இல்லையா நீ இவ்வளோ பேசுகிற அப்படிங்கிற இவரும் சூடாகிடுவார். யாரும்? நெடுஞ்செழியன். ரைட், இப்போ இப்படியெல்லாம் சிறு சொல் சொல்லியிருக்காரு இல்லையா, பகையரசர்கள் சொன்னாங்க இல்லையா, இதை மனசில் இவர் வச்சுக்கிட்டு இவர் வந்து சில வஞ்சனங்களை சொல்லுவார், அதாவது சபதங்கள் போடுவார். என்னென்னா, சரியான ஒரு போரில் வச்சு உங்கள் எல்லாத்தையும் நான் ஜெயிக்காட்டி, அதாவது உங்கள் எல்லாத்தையும் பீஸ் பீஸாக தாக்கி உங்களுடைய போர் முரசோடைய உங்களையும் நான் கைப்பற்றாட்டி எனக்கு 3 சபதங்கள் வரட்டும் அப்படிங்கிற மாதிரி இவரே சபதம் போட்டுக்குவார் இவருக்கு. அதில் ஒன்றாவது சபதம் என்ன அப்படின்னா, நெடுஞ்செழியனுடைய பாதுகாப்புக்கு கீழே வாழ்கிற மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க போயிட்டு வேறு பாதுகாப்பான இடத்துல வாழ்கிறதுக்கு இடமே இல்லாமல் எங்களுடைய மன்னன் வந்து சரியான ஒரு கொடுங்கோலன் அப்படின்னு சொல்லி இந்த நெடுஞ்செழியனை பற்றி கேவலமாக பேசணும் அப்படிங்கிறத முதல் ஒரு விஷய சபதமாக அவர் விட்டுக்கிறாரு அவருக்கே. ரைட், ரெண்டாவது விஷயம் வந்து, நல்லா அறிவில் சிறந்தவர்களாக விளங்குகிற, நல்லா புலமையில் தேர்ச்சி பெற்றிருக்கிறவங்களா இருக்கிற, இந்த உலகம் நிலை பெற்றிருக்கும் வரையிலும் அவர்களுடைய புகழ் நிலைத்திருக்கும் அப்படியும் சொல்லுகிற மாங்குடி மருதனை தலைவனாக வச்சிருக்கிற பல்வேறு புலவர்கள், அதாவது அப்படியே சிறப்புகள் சிறப்பில் உயர்ந்த அந்த புலவர்கள் இருக்காங்க இல்லையா, இவங்க வந்து என்னுடைய நிலத்தை பற்றி மட்டும் பாடாமல் விடட்டும். ரெண்டாவது சபதமாக சொல்லுவார், அதாவது அறிவில் நல்லா தேர்ச்சி பெற்றவங்க, அறிவில் சிறந்து நல்லா செறிந்த அறிவை கொண்டிருக்கிறவங்க, மாங்குடி மருதனை தலைவனாக கொண்டிருக்கிறவங்க, இந்த உலகம் நிலை பெற்றிருக்கும் வரைக்கும் தன்னுடைய எப்படி சொல்கிறது பெருமை வந்து நிலை பெற்றிருக்கும் அப்படிலாம் சொல்லக்கூடிய பெருமைக்குரிய நம்மளுடைய புலவர்கள் வந்து என்னுடைய நிலத்தை பற்றி மட்டும் பாடாமல் போகட்டும். சரி, பெரும்பாலும் வந்து நிலத்தை பற்றி பாடினா தான் கொஞ்சம் நல்லா இருக்கும், ஆனால் அப்படி பாடாமல் போகட்டும் அப்படின்னு ரெண்டாவது சபதத்தை சொல்வார். அண்ட் லாஸ்ட்டாக ஒரு சபதம் சொல்வார். என்ன அப்படின்னா, ஐயா ராசா எனக்கு இல்லையே எவ்வளவாவது பிச்சை போடுங்கப்பா, அதை பிச்சைன்னு சொல்லாமல் தர்மம் போடுங்கப்பா அப்படின்னு யாராவது இல்லாதவங்க கிட்ட கேட்டு வந்தால் அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு பொருளை கூட கொடுத்து உதவி செய்ய முடியாத அளவுக்கு ஒரு ஏழ்மை நிலையை வந்து நான் சந்திச்சிருவேன். எப்போ இந்த போரில் நான் அவங்களோட தோத்துட்டான் அப்படிங்கிற மாதிரி ஒரு 3 சபதத்தை சொல்லுவார். இப்போ இந்த கதையிலேருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, ஒரு அரசனுக்கு இருக்க வேண்டிய பல்வேறு சிறப்பியல்புகள், அதாவது புலவரை மதிக்கிறார் முதல்ல, அப்புறம் நாட்டு மக்கள் மேலே வந்து நல்லா அன்பு வச்சுருக்காரு. அந்த நாட்டு மக்கள் வந்து குடிப்பழி தூற்றக்கூடாது, அந்த அளவில் ஒரு ஆட்சி செய்யணும். அதே மாதிரி பாதுகாப்பாக வச்சுருக்கணும், இல்லாதவங்க கேட்டு வந்தால் கொடுத்து உதவி செய்யணும், அந்த அளவுக்கு ஒரு அரசன் இருக்கணுங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இந்த இடத்துல வெளிப்படுது. அது மட்டும் இல்லாமல் இவருடைய தன்மான உணர்வு, இவருக்கு ஒரு மானம், அந்த விஷயம் வந்து இந்த இடத்துல நல்லாவே வெளிப்படுது. அதான் இது காஞ்சி திணைக்குரிய ஒரு பாடல். துறை வந்து வஞ்சனை காஞ்சின்னு சொல்லுவோம், வஞ்சனைகளை பேசுகிறனால அப்படி நம்ம சொல்கிறோம். இப்படி ஒரு எளிமையான ஒரு நல்ல ஒரு செய்யுள் இது. அந்த காலத்துலேயே இப்படியெல்லாம் வடிச்சிருக்காங்க இந்த மாதிரி செய்யுள்களை. ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கீழே கமெண்ட்டில் வந்து கேளு. பாய், thanks for வாட்சிங்.